குதிரைவாலி சாகுபடி செய்து பயனடைந்த விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிராம வேளாண்மையாளர் M. KARUPPIAH அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் வந்து இந்த வருஷம் சிறுதானிய ஆண்டுங்கிறதுனால நான் குதிரைவாலி பயிர் பண்ணியிருந்தேன். இந்த குதிரைவாலி விதை வந்து நம்ம விவசாய ஆஃபீஸில் வாங்கி MD1ங்கிற விதையை வாங்கினேன். அந்த விதையை மணலில் கலந்து நாற்று பாவுறதுக்கு விதைச்சேன். நாற்று பாவி தான் பண்ணேன். நாற்று பாவி அந்த நாற்று வந்து 25வது நாள் 20லேருந்து 25 நாளைக்குள்ளே அதை நட்டணுங்கிறக்காக ரெடி பண்ணது. அந்த ரெடி பண்ணும்போது வந்து நம்ம அடி உரம் வந்து எதுவும் போடலை. அதுக்கப்புறம் வந்து நாற்றை பிடுங்கி நான் நட்டு ஆளுகளை விட்டு நட்டினேன். ஒரு ஏக்கருக்கு வந்து எனக்கு 4 ஆள் வந்தது. அந்த 4 ஆள் போக அது போக 15வது நட்டி 15வது நாள் வந்து ஒரு களை எடுத்தேன். அந்த களை எடுத்ததுக்கு வந்து ஏக்கருக்கு எனக்கு 3 ஆள் வந்தாங்க. ஏக்கருக்கு 3 ஆள் கொடுத்தேன். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து தண்ணி பாய்ச்சினேன். இது வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினா போதும். அதிகமாக தண்ணியை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இது வறட்சியை தாங்கி விளையக்கூடிய ஒரு நல்ல சத்தான பயிர். 15 நாளுக்கு அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து உரம் போட்டேன். உரம் வந்து டிஏபி காம்ப்ளெக்ஸு ஏக்கருக்கு வந்து ஒரு ஒரு மூடை போட்டேன். ரெண்டும் சேர்ந்து போட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தண்ணி மட்டும் தான் பாய்ச்சிக்கிட்டு வந்தேன். ஊழலை கொஞ்சம் ஒரு நோய் மாதிரி தெரிஞ்சது. அதாவது ஒரு மாதிரி செவட்டை அடித்த மாதிரி தெரிஞ்சது. செவட்டை அடிச்சோன்னா அதுக்கு உடனே பருத்தி ஆராய்ச்சி நிலையத்தில் அவங்கள நேரடியாக அவங்கள காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு என் இடத்த பார்த்துட்டு அவங்க அதுக்கு தகுந்த மருந்துங்களை கொடுத்தாங்க. அதை வந்து நான் பயிர்களுக்கு அடித்தேன். இல்லை ரொம்ப அதிகமானதெல்லாம் கிடையாது, லேசாக அடித்தாலே போதும். அதுக்கு மேலே அது நோயை வந்து பாதிக்காத அளவுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதை அதுக்கப்புறம் நான் நோய்க்கு அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக இது பயிரோட நாள் வந்து 105 நாள் வருது. அந்த 105 நாள் வரைக்கும் நம்ம தண்ணியை மட்டும் அதுக்கப்புறம் பாய்ச்சிட்டே வந்தால் போதும். உயரம் வந்து நல்லா ஒரு குறைஞ்சது ஒரு 4 அடி 5 அடி உயரம் வந்துடுது. கருது ஒன்று ஒன்று நல்லா இதை விசப்பு நல்லா தாக்கா விசப்பாக தான் வந்திருந்தது. அந்த அதுக்கப்புறம் தான் அறுக்கிறதுக்கு ரெடி பண்ணேன். அறுக்கிறதுக்கு ரெடி பண்ணும்போது நான் மிஷினு நெல் அறுக்கிற மிஷினை கூப்பிட்டு வந்து அவங்க மூலமாக தான் நான் அறுவடை பண்ணேன். அறுவடை பண்ணும்போது அவங்க மிஷினை வந்து அந்த நெல் சாதாரண நெல் அறுக்கிற மிஷினை வச்சு நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். வேறு மிஷின் எதுவும் தேவையில்லை. ஆளுகளை வச்சும் அதில் அறுவடை பண்ணலாம். ஏன்னா ஆளுகளை வச்சு அறுவடை பண்ணோம்னா அதை கொண்டு போய் நம்ம களத்தில் மொத்தமாக சேர்த்து அதுக்கப்புறம் அதை டிராக்டரை வச்சு புனையில் அடிப்பாங்கன்பாங்க. நம்ம ஏரியாவில் வந்து அது நல்லா எல்லாருக்கும் தெரியும். அது புனையில் அடித்து அந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு வந்து கழிவு வேஸ்டேஜ் வந்து காட்டில் விழுகிற கழிவு வந்து ரொம்ப கம்மியாகும். நமக்கு அதிகமான மிச்சங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைச்ச இதெல்லாம் மிஷினை வச்சு அறுக்கணும்னாலும் அறுக்கலாம். அதில் கொஞ்சம் சேதங்கள் கொஞ்சம் கூட கிடைக்கும். அதில் வந்து ஒரு 20% கிடைக்கும். நம்ம கைட்டு இது பண்ணோம்னா நமக்கு அதில் மொத்த செலவு இது வந்து வேஸ்டேஜ் வந்து 5% தான் அதில் வேஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் அதை கழுத்து அதை காய வச்சு அதுக்கப்புறம் மிஷினில் கொண்டு போய் கொடுத்து சீட் ஃபார்முக்கு கொஞ்சம் விதை கொடுத்தேன். சீட் ஃபார்மு மொத்தம் எனக்கு வந்து ஏக்கருக்கு வந்து 10 குண்டால் இது குதிரைவாலி கிடச்சது. கிடச்சதில் அவங்களுக்கு வந்து 3 குண்டால் மட்டும் சீட் ஃபார்முக்கு கொடுத்தேன். விதை கருக்காய் எல்லாம் நீக்கி அவங்களுக்கு சீட் ஃபார்முக்கு கொடுத்தேன். மிச்சம் இதை வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு கொண்டு போய் அவங்க மூலமாக நான் வியாபாரிகளை கான்டாக்ட் பண்ணி அவங்க நல்ல விலை கிடைக்கிற வரைக்கும் எனக்கு வெயிட் பண்ணி நான் வெயிட் பண்ணேன். கொஞ்சம் காய வச்சு கொடுத்ததுனால நமக்கு விதையும் பாதிக்காது. விதை வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கும். இல்லைன்னா நான் காய வைக்காமல் அப்படியே அள்ளுனீங்கன்னா அந்த விதை வந்து வாடை வந்துடும். நாள் ஆக ஆக அந்த அந்த விதை இது பொருள் வந்து வாடை வந்துடும். அப்புறம் ஒன்றுக்கு ஆகாமல் போயிடும். அந்த மாதிரி செய்யாமல் நல்லபடியாக காய வச்சு அதை மிஷினில் கொடுத்து கருக்கால நீக்கி கொடுத்ததுனால விதைக்கு கொடுத்தேன். இதை மற்ற விதையை வந்து நேராக கொண்டு போய் நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வச்சு அவங்க மூலமாக விற்பனை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி எனக்கு அவங்க நல்ல நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுத்தாங்க. ஏன்னா கிலோ வந்து வெளியில் வந்து 48 ரூபா போன விதையை அவங்க சீட் ஃபார்மு கொடுத்ததுனால எனக்கு 85 ரூபா கொடுத்தாங்க. இவங்க விற்றதுனால எனக்கு 58 ரூபா வரைக்கும் வெளியில் உள்ள 58 ரூபா ரேட்டுக்கு எனக்கு விற்று கொடுத்தாங்க. அதாவது குதிரைவாலிக்கு வந்து சார் மொத்தம் வந்து செலவு வந்து ஒரு ஏக்கருக்கு நெல்லுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபா வரைக்கும் செலவு வருது. அறுவடை செலவு, நட்டிலேருந்து அறுவடை செலவு வரைக்கும். இதில் வந்து நமக்கு அதுலேருந்து ஒரு 7,000 ரூபா 8,000 ரூபா குறையா வரும். 17,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய்க்குலாம் செலவு வருது. ஆனால் நம்ம 10 குண்டால் கிடைக்கும் போது நமக்கு விலை வந்து கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு நமக்கு கிடைக்குது. அதனால் லாபங்கள் வந்து 20,000 ரூபா 22,000 ரூபா வரைக்கும் நமக்கு அதில் கிடைக்குது. அதனால் இந்த பயிரை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக லாபம் கிடைக்கும். இதில் வேலைப்பாடுகள் ரொம்ப கம்மி. நமக்கு வந்து அந்த இது நட்டுற செலவு, களை எடுக்கிற செலவு, அதுக்கப்புறம் அறுப்பு செலவு தான். கூடால வந்து உரங்கள் வந்து விலை கம்மி, உரங்களும் அதிகமான இது கிடையாது, கம்மியாக தான் இருக்கும். அதனால் இந்த பயிரை நீங்கள் குதிரைவாலி சிறுதானியம் பண்ணுறதுனால நமக்கு சிறுதானிய நுண்ணூட்ட உரங்களையும் நீங்கள் அதில் பயன்படுத்தணும். பயன்படுத்துனீங்கன்னா அதை விட நல்லா இருக்குது, விளைச்சலும் நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் சிறுதானியத்தை இப்போ இது வெள்ளம் விதைச்சி நல்லா பயனடையணும்னு கேட்டுக்கிறேங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் M. KARUPPIAH அவர்களை 09443118205 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.